ராமஹ கமலபத்ராட்சா சர்வசத்வ மனோகரஹ. இது ஹனுமார் ராமனை பற்றிய அடையாளங்களை கூறும்போது சீதையிடத்தே எடுத்துரைக்கிறார். என் பர்த்தாவினுடைய அங்க அடையாளங்களை கூறு என்று சீதை கேட்டாள். அதற்கு ஆஞ்சநேயர் பதில் கூறினார். ராமன் தாமரை கண்கள் உடையவன், திருவடி முதல் திருமுடி வரை அனைத்து அங்கங்களிலும் அழகு நிறைந்தவன், பார்ப்பவர்களுடைய கண்களையும் மனத்தையும் பறிப்பவன். அன்று ஹனுமான் எப்படி ராமனை வர்ணித்தாரோ அப்படியே ராமனை இன்று இதோ தரிசிக்கிறோம். தில்லை விளாகம், மயிலாடுதுறை காரைக்குடி மார்க்கத்தில் உள்ள அழகான சிற்றூர். இங்கே வீர கோதண்டராம சுவாமி மூலவரும் பஞ்சலோகத்தில், உற்சவரும் பஞ்சலோகம் ஐம்பொன் சிலைகளாக. இதோ ராமர் ஐந்தடி உயரத்துக்கு எழுந்துள்ளிருக்கிறார். ஒரு பெரும் மேடை, அதில் தான் நடுவே ராமன், ஓர்புறத்தில் சீதை, மற்றொரு புறத்தில் இலக்குவன். ஆஞ்சநேய சுவாமி எங்கும் கண்டிராத அழகான திருக்கோலத்தில் இக்கோயிலில் குடிகொண்டுள்ளார். இதோ ராமனை சேவிக்கிறோம். முகத்தில் தான் எத்தனை அழகு, சாந்தி தவழும் முகம். நவரசங்களிலே கடைசி ரசம் சாந்தி ரசம், ஒன்பதாவது ரசம். அதுதான் ராமன் முகத்தில் தவழுகிறது. இதோ ராமனை திருவடியிலிருந்து தரிசிக்கிறோம். ஆசன பத்மத்திலே அழுத்தி இருக்கும் திருவடிகள், பாதங்கள், பாதங்களுக்கு மேலே கணுக்கால், அதற்கும் மேலே வருகிறோம். மயிர்கால்கள் கூட தனித்தனியே தெரிகின்றன. இதோ ராமனுடைய திருவடிகளில் இருக்கும் தேமல், மச்சம், பட்ட அடி இவை கூட தெளிவாக இங்கு தெரிகின்றன. ராமனுடைய வலது திருவடிகளில் நேரே நடு எலும்பு, அதில் பச்சை நரம்பு தெரிகிறது பாருங்கள். இப்படி கூடவா ஒரு விக்கிரகம் இருக்க முடியும்? ராமனே திருவுள்ளத்தில் சங்கல்பம் பண்ணியிருந்தாலே ஒழிய இப்படி ஒரு விக்கிரகத்தை வடிவமைக்க இயலாது. பச்சை நரம்பை வலது காலில் தரிசித்தோம். அடுத்து இடது திருவடி. ரொம்ப ஆச்சரியமா கௌசல்லை ராமனுக்காக கட்டிவிட்ட ரக்ஷாபந்தனம். ராமா, நீ நன்னாக இருக்க வேண்டும், உனக்கு ஓர் ஆபத்து குறை வரக்கூடாது என்பதற்காக கௌசலையார் கட்டி அனுப்பி இருக்கிறாள். அது இடது திருவடியோடே காட்சி அளிக்கிறது.
ரெண்டு திருவடிகளிலும் சற்றே மேலே வருகிறோம். முழந்தாள் இருந்தவா காணீரே என்று பெரியாழ்வார் பாடியபடிக்கு முழந்தாள், அதிலிருக்கும் வழவழப்பு, அதனுடைய வளைவு, ஏற்ற இறக்கம் அனைத்தையும் தரிசித்துக் கொள்ளலாம். ஆக ராமனுடைய திருமேனியில் மயிர்கால், பச்சை நரம்பு, அடிபட்டது, தேமல், மச்சம், முழந்தாளின் வளைவு, இது இத்தனையும் கண்முன்னே காண கண்கோடி வேண்டும்படியாக தில்லை வளாகத்தில் ராமன் காட்சி கொடுக்கிறார். இன்னும் திருமேனியில் மேலே ஏறுகிறோம். சிரித்த முகம், மந்தஹாசம்னு சொல்லுகிறோம். மந்தஸ்மிதேன மதுரேண ச வீக்ஷணேன என்றும் ஆச்சாரியர்கள் பாடுகிறார்கள். அவருடைய முகம் மலர்ந்து பறந்து இருக்கிறது. கண்கள் எத்தனை கோடி பேர் வந்தாலும் அருளை சொரிய காத்திருக்கின்றன. கரியவாகி புடபரந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்டவ பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தன என்று திருப்பாணாழ்வார் சாதிக்கிறார். அந்த கண்ணை சேவித்தோம். மூக்கு மூக்குமிருந்தவா காணீரே மாட்டுயர் கற்பகத்தின் வல்லியோ கொழுந்தோ அறியேன். ஒரு கற்பக கொடி வளைந்திருக்கிறா போலே மூக்கு, அந்த கற்பக கொடியே பழுத்தா போலே அழகான உதடுகள், அந்த கற்பக கொடி பூத்தா போலே இரண்டு பூக்களைப் போன்ற திருக்கண்கள். அந்த கண்கள் மேன் மேலும் வளர்ந்து கொண்டே போகாமல் தடுப்பதற்காக திருப்புருவங்கள், அந்த புருவம் அமைந்திருக்கும் லலாட்டம்ங்கிற பறந்திருக்கிற திருநெற்றி, இது இத்தனைக்கும் சிகரம் வைத்தாற் போலே முடிசூட்டினா போலே இருக்கும் குழல் கற்றை, பெருமானுடைய பிரசஸ்த கேசபாசம், கரு கருவென்று நீண்டும் சுருண்டும் இருண்டும் நெய்த்தும் நெடுநீளம் பூண்டும் இருக்கும் திருக்குழல். இதெல்லாம் ராமனுடைய முன்புறத்தின் அழகை சேவித்தோம். அவர் கைகளில் வில் பிடித்திருக்கிறார். வலது கையில் அழகான ஒரு பாணம். இதை போல் பாணத்தை எங்கு தரிசித்திருக்கிறோம்? நுனியினுடைய அமைப்பை பார்த்தீர்களா? அதை தரிசித்துக் கொள்கிறோம். அந்த பாணத்தை பார்க்க பார்க்க இதை விடுத்து என் பகைவர்களையும் ராமன் போக்கி விடுவார் என்கிற நம்பிக்கை பிறக்கிறது. ஓர் புறம் ராமன், மற்றொரு புறத்தில் ஆச்சரியமா சீதை எழுந்துருளி உள்ளார். தன் திருக்கையில் தாமரை லீலா பத்மத்தை பற்றி கொண்டு வலது கையை கீழ் நோக்கி சரித்து கொண்டு அழகான தன் புன்னகையோடே மெதுவான சிரிப்போடே கண்களில் ராமனை குறித்த மதிப்போடே நம்மையும் கட்டாட்சித்துக் கொண்டு ராமனையும் நோக்கி கொண்டே நிற்கிறாள். மற்றொரு புறத்தில் லக்ஷ்மண சுவாமி, அவருடைய அம்பு வேறு மாதிரி இருக்கிறது. வில்லையும் பார்ப்போம், அம்பையும் தரிசித்துக் கொள்ளுவோம். இப்படி மூவரும் இவ்வளவு பேரழகோடு இருப்பார்கள் என்றால் அதே போல இவர்களுக்கு என்ன கைங்கரியம் பண்ணுவோம் என்று தன் கையை வாயில் புதைத்து கொண்டு என்னானை மேற்கொண்டடியேன் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் கோலத்தில் ஆஞ்சநேயர் உள்ளார். தன் கைகளுக்கு நடுவிலே கீழில் கதையை பதித்து வைத்துள்ளார். கையில் ஒரு கோல் பிடித்திருக்கிறார். யார் கோல் வைத்திருப்பார்கள்? அரசர் தானே கோல் வைத்திருப்பார், செங்கோல். அதை போல ஆஞ்சநேய சுவாமியினிடத்தே கோல். பக்தர்களுக்கு அரசர், ராம பக்தர்களுக்கு அரசர். ஆஞ்சநேயரையும் சேவித்துக் கொள்ளுகிறோம். ஆக பெருமான் ஐந்தடி, அடுத்த லக்ஷ்மணன் நாலரை அடி, அடுத்த சீதை நாலடி என்று இவர்களுடைய திருக்கோலம். பிற்பாடு இவர்களுக்கே எல்லா உற்சவமும் பண்ண முடியுமா? இத்தனை பேரு திருமேனியை எப்படி அசைக்க, எங்கு புறப்பாடு பண்ண? அவ்வப்போது உற்சவங்களுக்கு சுலபமாக இருக்கட்டும் என்று உற்சவமூர்த்தி எழுந்துருள பண்ணப்பட்டிருக்கிறார். அதோ அவரையும் சேவித்துக் கொள்ளுகிறோம். இப்படி மூலவர் உற்சவர், உற்சவரும் ராமனைப் போலவே உள்ளார். மூலமூர்த்தி ராமன் போலவே அவருடைய திருமுக மண்டலமும் சரி, சீதையினுடைய முகமும் சரி, லக்ஷ்மணனுடைய திருமுகமும் சரி, அனைத்தும் ஒரே மாதிரி தான் உள்ளன. இன்று தில்லை வளாகத்தில் பேரழகு வாய்ந்த ராமனை மூலவராகவும் உற்சவராகவும் தரிசித்துக் கொண்டோம். ராமன்னு சொன்னாலே தன்னை காண்பவர்களை தன் அழகாலே ஆனந்தப்படுத்துகிறார், சந்தோஷப்படுத்துகிறார். ரமயதீதி ராமஹ. இந்த ராமனை சேவித்தாலே சிலையினால் இலங்கசத்த தேவனே தேவனாவான். ராமனை அன்றி மத்தொன்னிலங்கதியே, ராமனே நமக்கு புகழ் என்பது எவ்வளவு தெளிவாக தெரிகிறது. அந்த ராமனுக்கும் ராவணனுக்கும் தான் யுத்தம். கடைசி யுத்தம் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இப்ப நூறாவது சர்க்கத்தின் நடுவில் உள்ளோம். ராவணன் ராமனோடே பொருது வந்தான். சடக்கென கோபம். தம்பி விபீஷணனை அருகில் கண்டான். இவனை அடிக்க வேண்டும். ஜகான் ஆப்ளுத்திய கதையா ராவணஸ்ய விபீஷணா தத சக்திம் மகாசக்தி பிரதீப்தாம் அசனீமிவ அப்பிராப்தாமேவ தாம் பாணைஹி திரிபிஷ்சிச்சேத லக்ஷ்மண. ஒரு சக்தி ஆயுதத்தை எடுத்து லக்ஷ்மணனை அடிப்போம், விபீஷணனை அடிப்போம் என்று ராவணன் விட்டான். அந்த ஆயுதத்தை சுக்கல் சுக்கலாக லக்ஷ்மணன் உடைத்தான். இனி இவனை விட்டு வைக்க கூடாது என்று பெரிய சக்தி ஆயுதத்தை எடுத்தான். அதை விபீஷணன் பேரிலே எய்தான். நமக்காக போராட வந்த விபீஷணனுக்கு ஆபத்து வரலாமா? நாம் தானே காத்து கொடுக்க வேண்டும் என்று இலக்குவன் குறுக்கே புகுந்தான். அதை தன்னெஞ்சில் ஏற்றுக்கொண்டான். ஏதஸ்மின் அந்தரே வீரஹ லக்ஷ்மணஸ்தம் விபீஷணம் தம் விமோக்ஷயத்தும் வீரஹ சாபமாயம்ய லக்ஷ்மண. தன் வில்லால் நடுவில் நின்று அந்த சக்தியை தன் பேரில் ஏற்றுக்கொண்டான். ராவணன் சத்தம் போட்டான். விபீஷணனை காப்பாற்றி விட்டதாக நினைக்கிறாயா? அவன் பேர் எய்த சக்தி வீணாக போகாது, உன்னை அது முடிக்காமல் விடாது பார். விமுச்ச ராட்சசம் சக்தி ஸ்வயீயம் வினிபாத்தியதே.
ஏஷாதே ஹிருதயம் பித்வா சக்திர் லோகித லக்ஷணா. எட்டு மணிகள் பொருத்தப்பட்ட அந்த சக்தி ஆயுதம் லக்ஷ்மண நோக்கி வேகமாக வந்தது. சக்தியா விபின்ன ஹிருதயா பபாத புவி லக்ஷ்மணா. தாங்க மாட்டாமல் இலக்குவன் பூமியில் விழுந்தான். கண்டவுடன் ராமனுக்கு வந்தது கோபம். இனி கோபத்தின் வசமாக ராமனானான். சமுகூர்த்தமிவ தியாத்வா பாஷ்ப பர்யாகுலேக்ஷண பபூவ சம்ரப்ததரஹ யுகாந்த இவ பாவகா. யுகத்தின் முடிவில் எப்படி ஊழித்தீ எங்கும் பரவுமோ அதை போல யுகத்தின் ஊழித்தீய போலே ராமனுடைய கோபம். சர்வயத்தனேன மகதா லக்ஷ்மணம் பரிவீக்ஷ. லக்ஷ்மணனை பார்த்தான். அவன் படும் துடிப்பு தாங்காமல் இன்று உலகம் என் வீரத்தை பார்க்கட்டும், இனி இவன் உயிரோடு இருக்க போவதில்லை. சீதையை பறித்தான், அப்போதே அழித்திருக்க வேண்டும், இவனுக்கு இடம் கொடுத்தது தப்பு. ஷராஹா சர்வேஷு காத்ரேஷு பாதிதா மர்மபேதினா. லக்ஷ்மணனை காப்பாற்றுவதற்காக சுத்தி வானரோத்தமர்களை நிறுத்திவிட்டு அதி கோபத்தோடே ராமன் யுத்தம் செய்தான். அத்யபஷ்யந்து ராமஸ்ய ராமத்வம் மம சஞ்யுகே திரயோலோகாஹ சகந்தர்வாஹ சித்த கந்தர்வ சாரணாக. இன்று ராமனுடைய வீரத்தை ஆகாயத்தில் இருக்கும் சித்தர்கள், கந்தர்வர்கள், சாரணர்கள், ஏன் தேவர்கள் அனைவரும் பார்க்கட்டும். வெகு வேகமாக ராமன் போரிட்டார். ஒரு புறம் சக்தி ஆயுதம் லக்ஷ்மணனை அடித்து வீழ்த்தித்து நூத்தி ஓராவது சர்க்கம். சக்தியா நிபாதிதம் திருஷ்டுவா ராவணேன பலீயசா ஏஷ ராவண வீரியேன லக்ஷ்மண பதித்தோ புவி. ராவணனுடைய சக்தி ஆயுதத்தால் இலக்குவன் கீழ விழுந்தார். ராமன் ஓர் புறத்தில் நன்கு நைய ராவணனை புடைத்து அவனை சற்றே செயலிழக்கச் செய்துவிட்டு லக்ஷ்மணன் அருகே வருகிறார். எடுத்து மடியில் வைத்துக் கொண்டு புலம்பினான். கிம்மே யுத்தேன கிம் பிராணைஹி யுத்த காரியம் ந வித்யதே எத்ராயம் நிகதசேதே ரணமூர்தனி லக்ஷ்மணா. இப்படி போய் யுத்த பூமியில் விழுந்திருக்கிறாயே இலக்குவா, இதற்காகவா சண்டையிட்டேன்? இனி நான் சீதையை பற்றி என்ன செய்ய போகிறேன்? திரும்பி போனால் அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? உன் தாய்க்கு பதில் கூறுவேனா? என்னை ஈன்றவளுக்கு பதில் சொல்லுவேனா? நாட்டு மக்களுக்கு என் சொல்வேன்? உன்னை என்னிடத்தில் ஒப்படைத்துத்தானே நம் பிதா சொர்க்கத்தை அடைந்தார், அதுவுமா தவறாக போயிற்று என்றெல்லாம் பலவாறாக துடித்தான். அப்போது சுஷேணன் ஒரு சிறந்த வைத்தியர், அவர் ராமனுக்கு அருகே வந்து கவலை வேண்டாம், இவனை பார்த்தால் உயிர் பிரியவில்லை, கண்கள் மலர்ந்திருக்கின்றன, முகம் தெளிவாக இருக்கிறது, மூச்சு இருக்கிறது, ஆகவே உயிர் பிரியவில்லை. சோச்சுவாசம் ஹிருதயம் வீர கம்பமானம் முகுர்முகு ஏவமுக்துவா மகாப்ராஜ்ஞா சுஷேணோ ராகவம் வச்சஹ. கவலை வேண்டாம், முன்னால் ஜாம்பவான் கூறியபடிக்கு சில ஓஷதிகள் வர வேண்டும், மூலிகைகள் வர வேண்டும். அந்த மூலிகையை ஹனுமான் போய் எடுத்து வரட்டும். அவர் கொண்டு வந்தால் அந்த மூலிகையை காட்டினால் லக்ஷ்மணன் பிழைத்து விடுவார் என்று சுஷேணன் கூற, பூர்வந்து கதிதோ யோசௌ வீர ஜாம்பவதா தவ தட்சிணே சிகரே ஜாதாம் மகோஷதி மிகானய. அந்த பெரிய ஓஷதியை இங்கு கொண்டு வர வேண்டும் உடனே ஹனுமான் ஏற்றுக்கொண்டார். ஆகாயத்தில் தாவுகிறார். என்னென்ன மூலிகை கொண்டு வரணும்? விஷல்ய கரணியும் நாம்னா சாவர்ணிய கரணியும் யதா சஞ்சீவ கரணியும் வீர சந்தானீஞ்ச மகௌஷதீம். தலை துண்டித்திருந்தால் ஒட்டுவதற்காக ஒன்று, உடம்பில் இருக்கும் புண்ணையெல்லாம் ஆற்றுவதற்காக ஒன்று, அதிக சக்தியை திரும்ப பெறுவதற்காக ஒன்று, வலி வேதனையை தொலைப்பதற்காக ஒன்று. நான்கு மூலிகைகள் வர வேண்டும். சஞ்சீவனார்த்தம் வீரஸ்ய லக்ஷ்மணஸ்யத்வம் ஆனய. போ, இந்த லக்ஷ்மணனை பிழைப்பிப்பதற்காக நீர் எடுத்துவான்னு சொல்ல ஆஞ்சநேயர் மறுபடியும் போனார். அதே மலையை அடைந்தார். சிந்தாம் அபியகம ஸ்ரீமான் ஜானன்ஸ்தா மகௌஷதீஹி. ஸ்ரீமான் லக்ஷ்மணனுக்கு வால்மீகி பட்டம் கொடுக்கிறார். ஸ்ரீமான் ராமன் தான் ஸ்ரீமான். ஸ்ரீனா மகாலட்சுமி உடையவர். ஆனா அந்த ராமனையே ரட்சித்து கொடுத்த ஸ்ரீ அது ஹனுமானுக்குத்தானே உண்டு. இதமேவ கமிஷ்யாமி கிரகீத்வா சிகரம் கிரேஹ. இப்பவே போவேன், அந்த மலை முகட்டில் தேடுவேன், நான்கு மூலிகைகளை கொண்டு வருவேன். ஆசாத்திய பர்வத சிரேஷ்டம் திரிப்பிரகம்ய கிரேஸ்தடம். போய் தேடினார். சடக்கென்று மூலிகை கிடைக்கவில்லை. மூன்று முறை வலம் வந்தார். பெயர்த்து கொண்டு போக வேண்டியதுதான். எப்ப மலை ஒத்துழைக்கலையோ பெயர்த்து விடுவோம். புல்லனானா தருகுணம் சமுத்பாட்டிய மகாபலா ச நீலமிவ ஜீமூதம் துவயபூர்ணம் நபஸ்தலாத். நீருண்ட மேகத்தை போலே, ஒரு கருத்த மேகத்தை போலே மலையை தூக்கி கொண்டார். ஆஞ்சநேயர் மறுபடியும் வருகிறார். விஸ்மிதாஸ்து புபூவுஸ்தே பபூவுஸ்தே சர்வே வானர புங்கவாக திருஷ்டுவாது ஹனுமத் கர்ம சுரைரபி சுதுஷ்கரம். தேவர்களால் கூட செய்து முடிக்க முடியாத காரியத்தை ஹனுமான் செய்தார். மலையை கொண்டு வந்து கீழ வைத்தார். ஹே சுஷேண, என்னால் மூலிகையை எடுத்து வர முடியவில்லை, மலையை கொண்டு வந்தேன். சுஷேணன் ஆனந்தப்பட்டான். இதோ மூலிகையை லக்ஷ்மணனுடைய மூக்கில் வைக்க அது முழுக்க வேலை செய்து அவன் ஆபத்துக்களை எல்லாம் போக்கி லக்ஷ்மணனும் மீண்டும் உயிர்த்து எழுந்தான். இனி கடைசியில் ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இப்போது தில்லை வளாகம் வீர கோதண்டராம சுவாமியினிடத்தே விடைபெற்று புறப்படுவோம்.